அன்பான நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவு நம்ம திருநெல்வேலி ரோட்டில் ஹைவேல வந்தீங்கன்னா ராமச்சந்திரா பட்டணம் பஸ் ஸ்டாப் ஒட்டி ரைட் சைடில் மடத்தூர் அப்படின்னு ஒரு ஊருக்கு போகும். அந்த மடத்தூர் ஊருக்குள்ளே போகிற வழியில் ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும். அதில் போனீங்கன்னா ஒரு ஆறு சென்ட் இடம் ஐம்பத்தி நாலு அடி முகப்போட விற்பனைக்கு வந்திருக்கு. பழைய பிளாட்டு, அப்ரூவ்டு பிளாட்டு. வாங்க வேண்டிய இடத்த காமிக்கிறேன். இப்போ இந்த ஹைவேக்கு பக்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணி போட நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் கரெக்டாக இருக்கும். அதாவது சென்ட்டுக்கு வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வீட்டு மனை வருது. சென்ட்டுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா, ஆறு சென்ட் இடம், ஐம்பத்தி நாலு அடி முகப்போட வந்திருக்கு. இந்த ஊரும் பாரு நல்லா டெவலப் ஆயிருக்கு. ஹைவேக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த மாதிரி இடத்த எடுத்து போட்டீங்கன்னா என்னைக்குனாலும் உங்களுடைய பணம் வந்து நாலு மடங்கு அஞ்சு மடங்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு அப்ரிஷியேட்டிங் ஆகக்கூடிய லொக்கேஷன். இந்த லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கும், தண்ணி வசதி நல்லா இருக்கும். நீங்கள் சொந்தமாக வீடு கட்டியிருக்கனாலும் அதுக்கு தக்கன ஏற்ற இடங்க அந்த இடம் பார்த்தீங்கன்னா. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு நீங்கள் ரெண்டு மனையான பிரிச்சுனாலும் வாங்கிக்கலாம், மூணு சென்ட் மூணு சென்டாலும் பிரித்து வாங்கிக்கலாம். ஒரு அருமையான ஏரியா. இந்த ஏரியாவில் ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கனாலும் இருக்கலாம். ஹைவேக்கு பக்கத்திலே வந்துடுறதுனால இந்த இடம் உங்களுக்கு நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க இடத்த கொண்டு காமிக்கிறேன். இந்த இடத்த பொறுத்தளவுக்கு நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம லோன் வாங்கி கொடுக்குறோம். சொந்தமாக உங்களுக்கு ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளார ஒரு வீடை கட்டி முடிக்கனாலும் அதுக்கு நாம என்ன செய்கிறோம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். நம்மக்கிட்ட இன்ஜினியரிங் டீம் இருக்குது, வீடு கட்டுறதுக்கான கொத்தனார் ஆட்கள் எல்லாமே நம்மகிட்ட கைவசம் இருக்காங்க. அதனால் வீடு கட்டுறதுக்கு கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளே உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்றோங்க. சுற்றிலும் பாருங்கள், வீடுகள் பாருங்கள், நல்ல ஏரியா இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் லெஃப்டில் போனீங்கன்னா அந்த இடம் வந்துடும். இந்த பக்கமும் என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு வீடுகள் தான் இருக்குது, வீடுகளும் கடைகளுமா தான் இருக்குது. ஏரியா நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து போர் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூறு அடி இரநூத்தம்பது அடி போர் போட்டாலே போதும், அதுவே உங்களுக்கு அதிகம் தான். தண்ணி வசதி எல்லாம் செழிப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து பாருங்கள். நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு சொன்னாக்கா தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் கிழக்க திருநெல்வேலி போகிற ரோட்டில் வந்தீங்கன்னாக்கா அந்த இதில் மடத்தூர் ராமச்சந்திரப்பட்டினம் பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே ஒட்டுன ஒரு ரோடு போகும், அதுதான் மடத்தூர். அதில் இந்த வந்துடுதுங்க. நம்ம சொன்ன ப்ராப்பர்ட்டி இதுதான். இது பாருங்க, இதுதான் நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துக்கு வர்றதுக்கான வழிபாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது அடி வழிபாதையோட தெளிவாக வந்துடுது. அருமையான ஏரியாவாக இருக்குது பாருங்கள். நல்லா இம்ப்ரூவ் ஆகக்கூடிய ஏரியாவாக இருக்குது. ஹைவேக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஹைவேலேருந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷத்துல இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஒரு நிமிஷம் ஒன்றே நிமிஷத்துல இந்த இடத்துக்குள்ள வந்தாச்சு. அந்த மாதிரியான ஒரு ஏரியா. இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபாலோ.